ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. நேற்று நம்ம சுவாமி ஒரு அழகான அப்டேட் கொடுத்து ஜீ தெலுங்கு மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அதுவே புரிஞ்சிருச்சு, ஓகே இந்த இடத்துல வந்து ஆட்டோ விஜயசாந்திக்கு போட்டிருக்காருன்னு. உண்மையுமே சீரியலோட ஒரு சில கிளிப்ஸு அப்புறம் வந்து சீரியல் எல்லாமே பார்த்தேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அவர் ஃப்ரெஷ்ஷான ஸ்டார்ட் அவர் கொடுத்துருக்காரு. பொதுவாக ஒரு புது ஃபோன் வாங்குறோம்ல, அப்போ நமக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? அதை பார்த்து பார்த்து ஹேண்டில் பண்ணுவோம், அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான். ஸோ இந்த இடத்துல வந்து ரொம்ப அழகாக அவர் அதை ஹேண்டில் பண்ணுறாரு அந்த சீரியலை. ரொம்ப ஸ்பெஷல் வந்து அந்த மாண்டேஜ் ரெடி பண்ணாங்களே, அதுக்கெலாம் கூட பிடிஎஸ் போட்டிருந்தாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அங்கே பிஹைண்டில் அவர் பண்ணுற சேட்டை இதெல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. கண்டிப்பாக சுவாமி ஃபேன்ஸ்க்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கும் இந்த ப்ராஜெக்ட். எனக்கு இப்போ ஒரு வருத்தம், ஆனால் அது ஒரு பெரிய வருத்தம், சீரியல் பார்த்தாலும் லாங்குவேஜ் புரிய மாட்டேங்குதே அப்படின்ட்டு தான். ஸோ அந்த லாங்குவேஜ்னாலே நான் என்ன பண்ணிடுவேன், சரி புரியாமல் எவ்வளோ நேரம் பார்க்குறது அப்படின்ட்டு நிறையா டைம் தெலுங்குக்கெலாம் இந்த திரவியம் பண்ணும்போது எல்லாமே நான் ட்ரை பண்ணுவேன். அப்புறம் நமக்கு இருக்கிற அந்த பிஸியில் அதை ஃபாலோ பண்ண முடியறதில்ல. ஸோ இந்த இடத்துல வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அதுவும் அந்த சாப்பாட்டு டைனிங் டேபிளில் சம்திங் ஏதோ ஒன்று தட்டிகிட்டு இருப்பார், அவங்க அப்பாவுக்கு கோவம் வரும். அப்புறம் அவரோட என்ட்ரி உண்மையுமே சொல்லணுன்னா நான் ரஜினி ஃபேன் உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த மாதிரி அந்த இதில் அவர் அந்த தட்டும் போதெல்லாம் எனக்கு ரஜினி ஃபேன்ஸ் அந்த ஃபீல் தான் வந்துச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லானது. வீ வீராலையும் அப்படி தான் ஹீரோவோட ஸ்டார்ட் இருக்கும். அவங்க அத்தை கூட பயங்கர ஒரு டான்ஸு, அது ஆல்ரெடி நம்ம பிடிஎஸ்ஸாகவும் பார்த்துட்டோம். ஸோ எக்கச்சக்கமான எதிர்பார்ப்புகளோட சுவாமி ஃபேன்ஸ்க்கு இருந்திருக்கும், ஃபுல்ஃபில் ஆயிருக்கும். அதுலேயும் தெலுங்கு தெரிஞ்சவங்களுக்கு வேறு லெவல் ஹாப்பி. இல்லை சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அந்த ஒரு விஷயம் மட்டும் நினச்சி நினச்சி பார்த்தா. ஆனால் உண்மையுமே வர்ஷினியுமே நம்ம தமிழில் பார்த்துட்டோமா, ஏதோ நம்ம பிள்ளைங்க ரெண்டு பேரும் அங்கே போய் பண்ணுறாங்க, அவ்வளோதான். எனக்கு வேறு எந்த ஃபீலுமே இல்லை. நம்ம பிள்ளைங்க எங்கேயா இருந்தாலும் போய் பொ நல்லா பொழைக்கட்டும் அப்படின்னா. இப்போ ஒன்றும் ஒன்றும் இல்லை, நம்ம நம்ம ஊரில் ஒருத்தங்க வந்து மலேசியாவோ சிங்கப்பூரோ போகும்போது ஒரு ஃபீல் இருக்கும், இருந்தாலும் அவங்க பொழப்பை தேடி போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அந்த வார்த்தை வந்து உண்மையான விஷயம் தானே. ஸோ அவங்களுடைய பேஷன் அதை நோக்கி போகிறாங்க. அது கடல் கடந்து என்ன, மா மாவட்டம் கடந்து என்ன, மாநிலம் கடந்து என்ன, எதுவாக இருந்தாலும் சரி அப்படிங்கிறதான். ஸோ ரொம்ப ஹாப்பி சுவாமியோட இந்த பிகினிங் வந்து. அதுலேயும் அந்த பிடிஎஸ்ல அவரோட சேட்டைகள் எல்லாமே நான் ஒரு சீக்கிரம் ஒரு வீடியோவில் பேசுகிறேன். அவ்வளோதான். எனக்கு கும்பாபிஷேகத்துக்காக அந்த தீர்த்தம் இது மாதிரி சடனாக ரொம்ப பிஸியாக இருந்தேன் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸாக பேக் டு பேக் நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். இங்கேயுமே எம்என் பற்றியும் பேசலாம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.